ஆதி திருச்சபை தேவனுடைய பெரிய கிருபையினால் பயங்கரமா வளர ஆரம்பிச்சு. அது ஒரு சபை அறிந்த வளர்ச்சி அல்ல, தேசங்களை அசைக்க பண்ணுகிற ஒரு வளர்ச்சி அன்னைக்கு இருந்துச்சு. ஆதி திருச்சபையின் வளர்ச்சி, சபையை பார்க்கும் பொழுது மக்களுக்குள்ளே ஒரு பயம் ஏற்பட்டுச்சு. எல்லாரும் பயப்பட்டாங்க, சபைக்குள்ளே வர பயப்பட்டாங்க, சபையை குறித்து பேசுவதற்கு பயப்பட்டாங்க, ஊழியர்களை பார்க்க பயந்தார்கள். யாருமே கிட்ட வரலை, தூரத்தில் இருந்து அவர்களை மேன்மையாய் பேசினார்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுது. அப்படிப்பட்ட வளர்ச்சி ஒரு அறைக்குள் ஆரம்பித்த சபை எருசலேம் என்கிற ஒரு பட்டணத்தை பிடித்து கொள்கிறது. அப்புறம் பட்டணத்திற்குள் ஏற்பட்ட மாற்றம் அக்கம் பக்கத்தில் இருக்கிற பட்டணங்களையும் நாடுகளையும் பிடித்து கொள்கிறது. பாருங்க, அன்றைக்கு 120 பேரோடு ஒரு எருசலேமில் ஒரு வீட்டின் மாடியில் ஏற்பட்ட ஆவிக்குரிய வளர்ச்சி இன்றைக்கு குமாரபுரம் தேசத்துல நம்மிடத்தில் வரைக்கும் வந்து சேர்ந்திருக்கு. அன்றைக்கு ஏற்பட்ட ஒரு ஸ்பிரிச்சுவல் வைப்ரேஷன் அப்படிதான் சொல்லுவேன். ஆவிக்குரிய ஒரு அசைவு, ஆவிக்குரிய ஒரு அதிர்வு இங்க வரைக்கும் வந்திருக்கு. இந்த சுனாமி வந்தப்ப இந்தோனேசியாவில் ஒரு தீவுல என்ன செய்யுது, ஒரு சின்ன வைப்ரேஷன், அவ்வளவுதான். ஒரு சின்ன வைப்ரேஷன் உண்டாச்சு. அது நாடுகளை கடந்து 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 நம்ம ஏரியா வந்தப்போ ஊரையே விழுங்குற மாதிரி வந்து சேர்ந்துச்சு. நான் சொல்றது புரியுதா இல்லையா? சமீபத்தில் சிங்கப்பூர் சென்றிருந்த பொழுது ஆமை தோத்துறோம், அங்கே ஒரு பெரிய ராட்டினம் இருக்கு. அதில் ஏறினா அக்கம் பக்கத்தில் இருக்கிற நாடுகள் எல்லாம் நமக்கு தெரியும். அப்போ அந்த ராட்டினத்தில் மேலே இருக்கும் பொழுது அங்கே இருந்துட்டு இந்தோனேசியாவை காமிச்சு கொடுத்தாங்க. பாஸ்டர், அங்கே தான் சுனாமி ஆரம்பிச்சு. சரி, இங்கே ஏதாவது பாதிப்பு உண்டான்னா இங்கே ஒரு சின்ன அதிர்வு தான், ஆனால் கன்னியாகுமரியை காணல. அப்போ 2000 வருஷங்களுக்கு முன்னாடி பெந்தெகோஸ்தே என்னும் நாளில் ஒரு மேல் வீட்டறையில் ஏற்பட்ட ஒரு அதிர்வு இன்றைக்கு குமாரபுரம் வரையிலும் அந்த அசைவை வெளிப்படுத்துகிறது. ஆமென். இந்த பூமியில சபை என்கிற ஒன்று எங்கெல்லாம் இருக்கிறதோ, இயேசு என்று சொல்கிற பெயர் எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ, எப்பொழுதெல்லாம் சொல்லப்படுகிறதோ, அந்த அலை வீசிக்கொண்டே இருக்கும். ஆமென்.